ஊரா ஊதிக்கிட்டு திரியிறான். சாம்பிராணி மணம் நல்லா இருக்குதான். சரி அதை வச்சு மேலே சுட்டுக்கிறாதம்மா. அது ஒரு இடத்துல வை, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படியே வைக்கணும். அவனை வை, எல்லா இடமும் வாசம் பரவிடும். கதவை மட்டும் சாத்தி விடுறியாம்மா? அம்மா டிவி சவுண்டு கேட்காம மட்டும் சாத்தி விடுமா. வணக்கம் Anthonyin Alapparaigal எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்தாச்சு. அம்மா கதவை மட்டும் சாத்தி விடுவேம்மா. எல்லாரும் நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதான் தோசை சுட்டு நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வர்றோம். மாமா ஆண்டவே, மாமா வந்து மதுரை ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க. ஆண்டவே சரி செல்ல எப்படி வச்சிருவோம், எதுக்கு வம்பு, கைவலிய காசு கொடுத்து வாங்குவானே. Anusiya hi, K R blog hi அக்கா, hi K T S hi, Perumal Devar hi, Ranjani Devi hi, hi அக்கா வணக்கம். சுமி, சில தினங்களுக்கு முன் ஜூனியர் விகடன் செய்தியாக வந்துள்ளது, படித்தீர்களா? அழிச்சிட்டீங்க என்னன்னு தெரியல. சாரா ஹாய் அக்கா, வீடியோ கிளியரா இல்ல அக்கா, என்னாச்சு? ஒய்ஃபெல்லாம் நல்லா தான் இருக்கு. நம்ம மொபைல் வந்து கொஞ்சம் டம்மி மொபைல் தான். மாமாட்ட பார்த்தீங்கன்னா ஆப்பிள், அதுல கொஞ்சம் நல்லா வரும் எல்லாமே. கோவிந்தசாமி வணக்கம். அந்தோணியின் அருள் பெற சவுதியிலிருந்து. எஸ்கேஆர் ஃபார்ம் ஹாய் சுமி அக்கா, பொங்கல் எப்படி போனது உங்களுக்கு? கிறிஸ்துமஸ் தானே இல்லை பொங்கல் வைப்பீங்களா? வீட்டில் பொங்கல்லாம் அப்போ பொங்கலுக்கு பொங்கல் எப்பயும் போல எப்பயும் வீட்டில் கோலம் போட்டு வாசல்ல கரும்பு நட்டி பொங்கல் வச்சு நாங்களுமே செலிப்ரேஷன் பண்ணுவோம். சுமி தினமுடங்கள் தம்பிகள் தம்பிகள் தங்கள் தம்பி பிடிபட்டு செய்தி வந்துள்ளது பார்த்தீர்களா? ஜூனியர் விகடன் இதழிலா? நான் பார்க்கலையே, எனக்கு அது இருந்த நம்பருக்கு ஷேர் பண்றீங்களா? சாப்பிட்டியா அக்கா? இப்பதான் சாப்பிட்டோம், தோசை சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்டோம். நைட்டு முடிச்சாச்சு டின்னரை. இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சீங்க? காலையில வெள்ளனே எழுந்துச்சு சோறு, ரசம், சாம்பார், கனவா கிரேவி, இட்லி, வடை வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டோம். மத்தியானம் அது அப்படியே போயிருச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு தோசை சுட்டு செஸ்கின் சட்னி வச்சா நான் தோசை சுட்டேன். இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு சட்னி வாசனை கையில் இருக்கு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? செல்வராணி சுமித்ரா தம்பிங்க வந்தாச்சா? என் பெயர் செல்வராணி, உங்க ஊர் ஊர் வந்து கருங்கடல். இல்ல தம்பிங்க இன்னும் வரல, முப்பத்தி அஞ்சாம் தேதி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பா முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம், உங்கள் மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரிசானா வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
என்னது ஹெச்எஃப்சி ஒய் அப்படின்னா தெரியல. சையத் ஆஸ்பா வணக்கம் டீச்சர். வணக்கம். டீச்சர்லாம் இல்லை, நார்மல் நம்மளும். அண்ணன் எங்க போனாங்க? கோயம்புத்தூர் சைடெல்லாம் வாங்குக்கா. எங்க ஊர் ஸ்பெஷல் அரிசி அரிசி பருப்பு சாதம் ரெடி. அரிசி பருப்பு சாதம் சூப்பர். இது வந்து பிக் பாஸ்ல அது யாரு, தன்ஷிகா செஞ்ச, தன்ஷிகாவா அவர் பேர் வேறையா, யாரோ சொன்ன செஞ்ச டிஷ்ஷு. மாமா பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக மதுரை போனாங்க. அந்த வேளை வந்துட்டேன்னு சொன்னாங்க. அநேகமா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாசு தினமுமே மீன் சாப்பிடுவீர்களா? ஆமா, ரெகுலரா மீன் சாப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. மீன் சாப்பிடலைன்னா அன்னைக்கு பொழுது எப்படி சோறு சாப்பிடாத ஃபீலிங் இருக்குமோ அது மாதிரி மீன் தொட்டுக்கிற வச்சாதான் வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவாங்க. நாங்க நானும் ஜஸ்ட்லீனும் பார்த்தீங்கன்னா ஏதாவது காய்கறி கூட்டு இப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிட்ருவோம், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம், நல்லா தான் இருக்கும். ஆனா மாமா இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் மீன் கருவாடு இல்லைன்னா தொண்டைக்குள்ள இறங்காது, அதுதான் பிரச்சனை. நான் நல்லா இருக்கேன்டா தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்காரு? பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஜோதிலட்சுமி ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய்க்கா, எல்லா சமையலும் பண்றீங்க, எங்களுக்கு எங்களுக்கு இல்லையாக்கா? சைலா மனோ வாங்க, கண்டிப்பா நமக்கு இல்லாமையா சாப்பிடலாம் வாங்க. ஒருவேளை சாப்பாடு தர மாட்டோமா, எங்களை பார்த்தா அப்படியா இருக்கு. Selvarani okay okay, good night. உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் குட் நைட். எங்க உங்க கருவாயன் மாமா வந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று இருக்கு, என்ன தவிர யாரும் எங்க மாமாவை கருவாயன்னு சொல்லாதீங்க. நான் வந்து பாசமா எங்க மாமாவை கருவாயன்னு சொல்லுவேன், நீங்க சொல்லாதீங்க. எனக்கு வந்து கோவம் வரல, ஒரு மாதிரி இருக்கு. தம்பி விஷயம் என்ன ஆச்சு? முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு வழக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் எனக்கு தெரியும். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிப்ரவரி மந்த் வந்து வந்துருவாங்கன்னு நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு ஊருக்கு வந்து அமைச்சர் வந்ததாகவும் மீட் பண்ணாங்க, அம்மாட்ட எல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அம்மா ஃபோன் பண்ணி அப்பல சொன்னாங்க. சொன்னாங்களா அமைச்சர் சொன்னாங்களா, அதெல்லாம் பசங்க வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க, எல்லா எல்லாம் அதுக்கான எல்லா இதுவுமே நம்ம எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அக்கா எப்படி இருக்கீங்க? ஸ்ரீசக்தி அக்கா சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன வச்சீங்க? யுகன் ஹாய் அக்கா. அண்ணா எங்க? அண்ணா பாத்தீங்கன்னா வேலையை வெளியே போனாங்க. இப்பதான் ஃபோன் பண்ணேன், மூக்கையூர் பாலத்துக்கிட்ட வந்துட்டேன்னு சொன்னாங்க. எங்க மூக்கையூர் பாலத்துல இருந்து எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரம். பொய் சொல்றாங்க கருவாங்க. நைட்டி போட மாட்டேன்னு சொன்னீங்க, போடுறீங்க. நைட்டி போட மாட்டேன்னு நான் சொல்லவே மாட்டேனே. ஒரு காலத்துல நைட்டி தான் என் உலகமே. பகல் பூரா சாரி உடுத்துருவேன், வீடியோ எடுப்போம், எங்கேயாவது வெளியே போனா சேலை உடுத்துருவேன். நைட் டைம் வந்து நைட்டி போட்டுருவேன்.
ஜஸ்கின் அக்கா எங்க வெளியே இருக்கா? இப்பதான் தோசை சுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு நான் லைவ் கூட வரும்போது கரெக்டா மரிதாஸ் வந்து கடலுக்கு சோறாக்கணும்னு சொன்னானா, அதனால வெளியே இருக்கா, கடலுக்கு சோறாக்க போறேன்னு சொன்னான். நீங்கள் சூப்பர் தங்கே, தம்பி குடும்பம் நல்லா இருக்கிறதா? தீன தயாளன் எல்லாருமே நல்லா இருக்காங்கக்கா. Meena Kumari hi sister, how are you? நல்லா இருக்கேன். Nalini hi sister, I'm Nalini from Arcot. அப்படின்னா என்னது கூட்டு குடும்பமாவே இருப்பீங்களா இனிமே? இல்லை நான் எப்படி? என்ன எனக்கு புரியல. கூட்டு குடும்பமாவே இருப்பீங்களான்னு கேட்டிருக்கீங்களா? இல்ல ஃபைனல் வரை இதான், வேற இது இல்லை. எட்டு வருஷத்துல நம்மளுக்கு எதுவுமே ஆகலை, இனிமேல் என்ன ஆக போகுது? ஒன்னாவே இருப்போம். நல்ல நல்லது கெட்டது வரவு செலவு எல்லாமே ஒன்னாவே பார்ப்போம். ரெண்டு பாப்பாக்கு இருக்காளுங்க, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அடுத்து தம்பிங்க இருக்காங்க, அவ்வளோதான். அப்படியே போயிடும் லைஃப் முடிஞ்சிட்டு. கொஞ்ச நாள் தான் வாழ போறோம். இருக்கிற வரை சந்தோஷமா எல்லாரும் ஒத்துமையா இருந்துட்டு போயிடுவோமே. என்னத்தை போட்டு தனியா போய்கிட்டு. ஹாய் ஹலோ பியூட்டி சொல்லுங்கண்ணே. குட்டி தம்பி அண்ணா கொடி, எனக்கு இது புரியவே மாட்டேங்குது. நீங்க தினம் தினம் சொல்றீங்க, எனக்கு சுத்தமா புரியல. ஹாய் ஃபேமிலிஸ், ராம் யோகா வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்க பேர் ஏதோ சொன்னீங்களே, எனக்கு நல்ல பேரா இருக்குது, மறந்துட்டு சாரி, இன்னொரு தடவை சொல்லிருங்க. கண்ணன் ராணி அபீசியல், தம்பிங்கெல்லாம் வந்துட்டாங்களா? இன்னும் வரலக்கா. முப்பத்தி ஒன்னாம் தேதி வழக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அநேகமா பிப்ரவரி மந்த் வந்து வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன சாப்பாடு சமையல் தங்கம்? இன்னைக்கு சோ காலையிலேயே சோறாக்கி மிளகு ரசம் வச்சு கனவா தொக்கு வச்சு சாம்பார், காலை டிஃபனுக்கு வந்து சாம்பார் இட்லி உளுந்த வடை வச்சு சாப்பிட்டோம். இன்னைக்கு பூரா அது போயிருச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு சட்னி மட்டும் சிம்பிளா தேங்காய் சட்னி நம்ம ஊர் ஸ்டைலில் சும்மா வச்சு அப்படி சாப்பிட்டாச்சு. சூர கருவாடு இருக்கா தங்கச்சி? ஆ இருக்குனே. நான் இப்பதான் வெந்தய தோசை கார சட்னி சாப்பிட்டேன். நீங்க தாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சு சாப்பிட்றீங்க. உங்க அம் உங்க அம்மா போய் பார்த்தீங்களா? இல்லக்கா இன்னும் ஊருக்கு போகலக்கா. அந் தம்பிமார் வந்தோன்னா போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். தம்பிங்க வரையும் போய் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வருவோம். இன்னைக்கு வீடியோ போடலையா? பேச்சுலர் குக்கிங் வீடியோ ஆல்ரெடி இருக்குனே, அது எனக்கு எடுத்தது. எங்க மாமா தான் போடாம இருக்காங்க. மாமா மொபைல் எடுத்த வீடியோவா அவங்க. தலைவரை பிவி எடிட்டர், இதே வார்த்தையை உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி இருந்தா போய் கேளுங்க, இருந்தா தருவாங்க, சாப்பிடுங்க, அவ்வளவுதான். கண்ணன் ராணி தம்பிலாம் வந்துட்டாங்களா? இன்னும் வரலக்கா. நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போனா நைட்டி போட்டு போவீங்களா? கண்டிப்பா போக மாட்டேன். அந்த மாதிரி.
இப்போ பாருங்க, லைவ்ல நீட்டாக ஷால் போட்டு அவ்வளோதான், சுடிதார் மாதிரி தான் இதுவும். அதனால நைட்டி நீங்கள் அவ்வளோ கேவலமாலாம் பார்க்காதீங்க. இவ்வளோ பெரிய சமையலறை இருக்கும்போது ஏன் வெட்ட வெளியில் சமைத்து சாப்பிடுறீர்கள்? இதை ஃபேஸ்புக்கில் யாரோ இந்த கமெண்ட் கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா வெளியே வச்சு வீடியோ பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தே எப்படின்னா வீட்டில் சமைச்சாலும் வெளியே உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கூட வெளியே வச்சு சாப்பிடுவோம். கடலுக்கு என்ன சாப்பாடு கொடுத்து விடுவீங்க? பார்த்தீங்கன்னா இப்போ விடிய நேரம் போயிட்டு நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்துருவாங்கன்னா கஞ்சி மட்டும் கொடுத்து விடுவோம். சோறாக்கி கஞ்சி போட்டு கஞ்சிக்கு தொட்டுக்கிற ஏதாவது வச்சு கொடுத்து விடுவாங்க. இல்லை பேக்கரியில் ஏதாவது சேவு மிச்சர் அந்த மாதிரி, இல்லைன்னா வெள்ளத்தில் வர்ற மீனை வந்து சுட்டு அவிச்சு சாப்பிட்ருவாங்க. தங்களுக்கு போகிற மாதிரி இருந்தாங்கன்னா லெமன் சோறு கட்டி அதுக்கும் கொஞ்சம் சோறு வச்சு தண்ணி தனியாக கொடுத்து விடுவோம், கஞ்சி போட்டுக்குருவாங்க. சுமி தம்பிங்க வந்துட்டாங்களா? மாதவன் இன்னும் வரலக்கா. ஒசூர் வந்திருக்கீங்களா? ஒரு டைம் ஆச்சு. நான் நீங்கள் வந்தால் கண்டிப்பாக வாங்க எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக. ஆனால் ஒசூர் நான் வந்தது கிடையாது ஒரு நாள் கூட. நம்ம லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். உங்கள் தம்பிங்களோட நியூஸ் என்ன ஆச்சுங்க சிஸ்டர்? பிரான்சிஸ் முப்பத்தி ஒன்றாந்தேதி தள்ளி வச்சிருக்காங்களா? என்ன ஏது எதுவுமே தெரியல. அவர் எங்க? மாமா வந்து மதுரை போயிருக்காங்க, வந்துட்டேன்னு சொன்னாங்க. மாமா வந்துட்டாங்க நம்பி தான் நான் லைவ் போட்டேன், பார்த்தா ஆளை காணோம். உங்களுக்கும் ஜஸ்கிரீனுக்கும் ஒரு சண்டை கூட வரவே இல்லையா? ப்ராமிஸா சண்டை வந்திருக்கே, ஏன் வரல? எல்லாருக்கும் தான் சண்டை வரும். நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம அக்கா தங்கச்சி கூட சண்டை போடுவோம், அண்ணன் தம்பி கூட சண்டை போடுவோம், எல்லாரோடையுமே சண்டை வரும். சண்டை போடாதவங்க மனுஷனே கிடையாது. நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன், நான் புத்தர் மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா பொய் தான் சொல்றான்னு நான் நினைப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை நிறைய வாட்டி போட்டிருக்கோம். ஆனா எங்க சண்டை வந்து பாத்தீங்கன்னா சல்லி பைசாவுக்கு உதவாது. ஏன்னா எங்க மாமக்கார ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதை வெட்டி ஆக்கிடுவாங்க. ம் நல்லா இருக்கேன். செல்வி உங்க பேர்? Okay, thank you. Kousiya Banu hi அக்கா. ஹாய். தம்பிக்கு அரஞ்சான் கயிறு கட்டி போட்டோ உங்களுக்கு காட்டணுமா? பர்ச்சேஸ் முடிஞ்சதா சிஸ்டர்? நாளைக்கு தான் போகணும் மந்த்லி ஷாப்பிங். நான் இன்னைக்கே ஓரளவுக்கு முடிச்சுட்டு வந்துட்டோம். எங்க மாமா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன எவ்வளோக்கு வாங்குனீங்க, ஒரு மாசம் வருமா அப்படின்னு. பார்ப்போம், நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலினால முடிஞ்சிடுது சீக்கிரமாவே. காலையில சமைக்கிறோம், மத்தியானம் சமைக்கிறோம், நைட்டுக்கும் சேம் சமையல் போகுமா, எக்ஸ்ட்ராவே எல்லா பொருளும் காலியாகும். ஜெயபாண்டியன், இப்படியே உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்க நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். ரொம்ப நன்றிக்கா.
மரிதாஸ் யாருக்கா? உங்க வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க? மரிதாஸ் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தை, மாமாவோட தம்பி, அவங்க சித்தி பையன் அவன். ஆனா எங்க வீட்டுலதான் இப்போதைக்கு அவன் இருக்கான். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா மொத்தம் இப்ப எத்தனை பேர் இருக்கோம்? எங்க வீட்டுல நாலு பேர்னா மாமா, ரெண்டு பசங்க, ஜெஸ்கிரீன், ஆஹ் கிங்ஸ்டா மாமா, ஜெஸ்கிரீன், ரெண்டு பொண்ணு, எட்டு பேர், மரிதாஸ் பிளஸ் என் தம்பி இங்க இருக்கான். தங்க ஹாய் சிஸ்டர். கடற்கரை ஓரத்தில் சமையல் பண்ற மாதிரி வீடியோ போடுங்க. கண்டிப்பா உங்களுக்காக போட்டுருவோம்க்கா. சரியா சொன்ன தங்கச்சி சில நாய்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிய. சரிக்கா விடுங்க, உனக்கு கோவப்படாதீங்கக்கா. ச உங்க அக்கா தங்கச்சிக்கு அந்த மாதிரி கருவாடு கொடுத்துருப்பாங்க. ஆமாக்கா, அதான் சொல்றேன் நான். அவங்க அம்மா வளர்ப்பு அப்படி, நம்ம எதுவும் பேசக்கூடாது. வெந்தய தோசை ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது சிஸ்டர். கண்டிப்பா. எங்க வீட்டுல நான் வெந்தயம் நிறைய இருக்கு, அதை என்ன பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, வெந்தய தோசைன்னு ஒண்ணு எனக்கு ஐடியா கொடுத்துருக்கீங்க, thank you. Vellore வந்திருக்கீங்களா? நான் எங்கேயுமே வந்தது கிடையாது. நான் அம்மா வீட்டுல இருக்கும்போது எனக்கு தங்கச்சி மடம் தான் உலகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு மூக்கையூர் தான் உலகம். வருஷத்துல ஒரே ஒரு நாள் காமநாயக்கம்பட்டி திருவிழாக்கு போவாங்க. அங்க போகும்போது தான் இந்த கோயில்பட்டி அங்கே இங்கேன்னு கூட்டு போவாங்க. ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூட்டிட்டு போவாங்க. மீனில் முள் வாழை பிடிக்கும் என்று சொன்னீர்கள், கருவாட்டில் எது பிடிக்கும்? கருவாட்டுல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒன் ஆஃப் the best கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா நகர கருவாடு உண்மையாகவே டேஸ்ட் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வஞ்சரம் பட்டறை கருவாடு வாங்கினீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். லை கதவை பூட்டி விட்டுவாங்கக்கா, கதவை பூட்டிட்டு வாங்க. சித்தியோட லைவுக்கு வரேன்னு சொல்லிச்சு ஏன்றப்பா கரெக்டாக வந்துட்டாப்புல. நல்லா இருக்கும் கருவாடுன்னா. கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ் மீன்ல போடுற கருவாடு உண்மையாகவே டேஸ்ட் நல்லா இருக்கும். லைவுக்கு வரீங்களா? கதவை நல்லா சாத்திட்டு வாங்க. சரி வாங்க, கொண்டி போடுங்க. அதை அப்படியே கொண்டி போட்டு விட்டுவாங்க. விட கொண்டி கூட போடா, சொத்து இல்லை உனக்கு. நீலாம் என்னத்தை தான் சாப்பிட்டு வளர்றியோ தெரியல பாப்பா. வா வா, ஓடியா ஓடியா. என்னாச்சுன்னு தெரியல, என்னாச்சுன்னு தெரியல. சரி ஓடியா. வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன சித்தப்பா வரலையாடி? என்ன சித்தப்பா வரலையா?
அவங்க
பொய் சொல்லி புழுவுனி சித்தி ஃபோன் அடிக்கும் போது இந்தா பாலத்துக்கிட்ட வந்துட்டேன்னு சொன்னாங்க. புழுவு சித்தப்பா பொய் சொல்லுவாங்க. உங்க ஃபேமிலியே பொய் சொல்லுவாங்க. இந்தா மாமா இருங்க, லைவ் போட்டுட்டு இருக்கேன். எங்க மாமா ஆனந்தவே சியான்றாவும் நானும் தான் லைவ் போட்டுட்டு இருக்கோம்.
இவங்களுக்கு சா திங்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காங்க.
சரி, எத்தனை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாளாக்கு.
குடு அதுக்கு
அது அவள்கிட்ட தான், என்கிட்ட இல்லை, எதுவுமே என்கிட்ட கிடையாது மாமா. என்னது பத்திரமா இங்க என்கிட்ட கொடுத்துட்டு நீ தாத்தா கூடாது. என்ன பாஸ்போர்ட்டுக்கு மூஞ்ச பார்த்தா ஒத்துக்கிட்டாங்களா? பாஸ்போர்ட் போட்டோ எடுக்க போறேன்னு சொல்லிட்டு முள்ள மன்றி தலை மாதிரி போனீங்க. என்ன
முடி வெட்டி இருக்கலாம் நேற்று இருந்தேன். தீவிர லிஸ்ட்டில் கொண்டு பிடிச்சி
passport application from government of India. இந்த பார்த்துக்கிறீங்க தலை, எல்லாரும் பார்த்துக்கிறீங்க. இந்த மூஞ்சி எங்கேயாவது பார்த்தா கண்டிப்பாக சொல்லுங்க, ஒரு லட்ச ரூபா தன்மானம். இவங்க சைனை பார்த்துக்கிறீங்க. எங்கள் உப்புலான் பேங்க்ல வந்து ஒரு காமெடி நடந்துச்சு. தம்பி தமிழில் சைன் கொடுங்க தம்பி, நான் போட்டிருக்க சைனே தமிழில் தான். அந்த மாதிரி ஆளு இருங்க.
இவங்க பார்க்க கரண்ட்
வெளிநாடு போகிறேன். எனக்கு இந்தியா வேண்டாம்.
இது என்ன சுமித்ரா ஜான்சனடி?
எங்கள் அப்பா பேர்,
அது ஏன் எங்க வந்திருக்கு?
என் பொண்டாட்டி பேர் வரும்ல,
அது பொண்டாட்டி பேர் வந்தா பரவாயில்ல, பொண்டாட்டியோட அப்பா பேர் எதுக்கு வந்திருக்கு?
தெரியலை. சரி நீ கண்டினியூ பண்ணு.
ம்
அப்பா போயிட்டு அப்பா வருவார்.
ஆ
எங்க போயிட்டு?
இது அங்க.
அப்பா வெளிநாடு போகல, சும்மா எடுத்து வைக்கிறேன் ஏதாவது போறதுக்கு.
பாஸ்போர்ட்டு கண் வந்துருமாமா? ஓகே, வாழ்த்துக்கள் மாமா. என்னாச்சுன்னு தெரியல மாமா, கமெண்ட் வர மாட்டுக்கு,
ஆ ஆ
கமெண்ட் வர மாட்டுக்கு.
வாசல்ல ஓட்ட சொல்லி
ஓட்ட செல் தான். அப்ப நீங்க தானே எடுத்து தரீங்க ஓட்ட செல்லு.
ஆமா.
என்னம்மா அவங்க மட்டும் நல்ல செல் எடுத்துட்டு எனக்கு மட்டும் ஓட்ட செல் எடுத்து தராங்க என்னம்மா?
ஏன் சார்ஜர் எங்கேயா இருக்கு?
இல்ல.
இல்ல மாமா,
ஆ
நான் எதுல
என்னோட்டு தான் இருக்கு, என்னோட்டு மாமா இருக்கு.
என்ன அது கொண்டாங்க.
போ அம்மாட்ட கொடுமா, ஓடு.
ரிமோட் எங்க இருக்கு?
மாமா ரிமோட்டு ரிமோட்டு ஏன் ரூம்ல தான் இருந்துச்சு.
எங்க இருக்கு?
நான் ஒரு இந்த ஒரு சின்ன அட்டைப்பட்டிக்குள்ள என் சட்டையெல்லாம் சேலை சட்டையை பூரா வச்சிருக்கேன். சாயடி போறதுக்காக சட்டை எடுப்பு எடுக்கிறேன், உள்ள இருக்கு ரெண்டு ரிமோட்டும்.
நான் தான் சொன்னேன்ல, ஒளிச்சு வச்சிருப்பான்னு சொன்னேன்ல.
இந்த இந்த கண்ணை நோண்டி எடுத்து விடணும்.
இதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்க.
ஒளிச்சு வச்சுட்டு
இவிதான். அப்ப இதை யார் ஒளிச்சு வைக்க?
ஒளிச்சு இவனு அவனுடைய பழக்கமே ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிறானுங்க. அதை வச்ச இடத்த மறந்துட்டு ஒளிச்சுட்டு வச்சுட்டு இந்த தெரியுதா நீ வீடு ஃபுல்லா.
இந்த இதுதான்.
அதான் உங்கள் உங்கள் மீனவன் பிரைவேட் லிமிடெட்
இந்தா, இங்க உங்கள் மீனவன் உங்கள் மீனவன்
ஃபுல்லா அடிச்சு அடிச்சு வச்சிருக்காங்க.
உங்க வீட்டுக்குள்ள
அம்மா வந்துட்டா.
என்ன மாமா?
காசு என்ன தூக்கிட்ட?
ஏ கொண்டா குடுமா. உங்களுக்கு இருபது ரூபானா கேவலமா இருக்கும்.
வந்தா என்ன வச்சிருக்கலாம்ல, வராம வாங்கிருக்கலாம்ல.
நீங்க வாங்கி கொடுங்க மாமா.
உனக்கு இவங்களுக்குள்ளத
நிறைய வாங்கல,
எவ்வளவு வாங்கினாலும் பிரிச்சு கூட வாங்கிக்கலாம்ல.
பிரிச்சுலாம் இல்ல, ஒன்னே ஒண்ணுதான் ரெண்டு தான் வாங்கினா. பிரிச்சு எங்க வாங்க
ஒரு ஒரு ஜாமு
மாமா? உங்க செல்ல இருந்து ஒரு மெசேஜ் போடுங்க.
ஒண்ணு அடுத்த அடுத்த ஒரு புளி மிட்டாய்.
ஹலோ ஹலோ
ஆமா, சிக்கு.
ஹலோ.
அது மட்டும்தான் வாங்கிட்டு வந்தாலோ?
ஆமா ஆமா,
என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியலையே. மெசேஜ் வருதா?
லூசு பையல, ஊர்ல இல்லடா, இப்பதான் வந்திருக்கேன். இப்பதான் ஊருக்கே வந்திருக்கேன். என்ன எனக்கு நிரப்பமே தெரியாது. அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இல்லடா. நூத்தி இருந்த எனக்கு போன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல எனக்கு. மாப்பிள்ள உன் மேல சத்தியமா எனக்கு தெரியாது மாப்பிள்ள, உன் மேல சத்தியமா தெரியாது.
எப்பா
காலையிலையா? ம்
எப்பா
ம்
சரி, சொல்லு சொல்லு. ஆ இருக்கு இருக்கு
வாசு அன்னை கமெண்டோட அப்படியே ஸ்டாப் ஆயிட்டு என்னன்னு தெரியல.
இருக்கு இருக்கு மாப்பிள்ள. ஆமா
ஆனா நிறைய நிறைய இருக்காங்க, வரமாட்டேங்குது.
மாப்பிள்ள, இப்போ ஆதார் கார்டு ஸ்மார்ட் கார்டுனா கூப்பன் கார்டா?
லைக்லாம் உழுது. கூப்பங்காடு கூப்பங்காடு
நலவாரி கார்டு மூணு எடுத்துட்டு எங்க வரேன்னு சொல்லு. ஆ மாப்பிள்ள, எந்த புக் கொடுக்கணும்? ஐஓபி அதில் கொடுத்துட்டாங்க மாப்பிள்ள.
மாமா, கூப்பன் காசுக்கு ஜாயிண்ட் புக்கு தான் கேட்பாங்க.
சாயந்தரம் சாயந்தரம் புக்கு தானே தரணும். சரி, பணம் இது வரைக்கும் ஏறல மாப்பிள்ள. அது ஏறும் இல்லை, ஜாயிண்ட் புக்கு தான் கேட்டாங்கப்பா. மாப்பிள்ள அது வந்து சுத்தமாக பணம் ஏறுறதே தெரியாதுடா. ஒரு போட்டோ பிடிச்சிருவாங்க. ஆ பணம் ஏதாவது மாற்ற வழி இருக்கான்னு கேளு.
மாமா தர்றோம்.
மாப்பிள்ள ஐஓபியில் வந்து இப்போ சுமித்ராவோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அதை கொடுக்கலாமா?
போதும்மா, மறு மறு வச்சுக்கிட்டு இருக்க.
அப்போ ஐசிஐசிஐ பேங்க்கு
முதல்ல அம்மூர்ல போதும்.
என்னாச்சா
அதை மட்டும் உங்கள் அப்பா உங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணுவேன். அதான் உங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணுவேன். என்னன்னு ஒரு தடவை கேட்டு பாரு. நாளைக்கு எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லு. சரி சரி, நான் போகிறேன் நான் போகிறேன்.
மாமா? என்னாச்சு?
சரி சரி.
எதுவும் ஆயிடுச்சா? சக்காயிருச்சா?
ம் சரி
கேம் நிறைய இருக்கா பாருங்க.
சரி
அம்மா
ம்
சரி சரி.
நான் கேம் ஆடி
புரியுது புரியுது. ம் ம் ம்.
ரா ரா ராமையா அதான் அப்பா தெரியலையே தெரியலையே தெரியலையே.
சரி ஆமாம்.
மாம்சாய், நீங்க எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஒரு மெசேஜ் கூட போட மாட்டேங்காங்க.
எப்பா எப்பா
திமிரு பிடிச்சவங்க. ஐயா இவனை பாருங்க, என்னத்த சட்டி கூட இல்லாம நிக்காடே. அட கன்றாவிய, சட்டியை கூட கழட்டி போட்டு நிக்கிற மண்டையா. இந்த ட்ரௌசர் போட்டுருந்தா. ஐயோ,
உள்ளே பார்க்க போய்
ஊரே பார்த்துட்டு அப்படியே பேக்க
நீ ஹேண்ட்பேக் எங்க ஒன்று இருக்கு, ஹேண்ட்பேக்
அங்கதான் இருக்கு. அவ்வளவுதான்.
எண்ணூறு இவி.
அதான் வீட்டை குப்பையத்தெல்லாம் இருக்கிறீங்க எல்லாரும். எதுக்கு ஹேண்ட்பேக்கு?
இந்த பொருட்களை உள்ள வைக்கல.
என்ன பொருள் மாமா?
ஆ
உங்களுக்கு கொண்டாங்க செல்ல ஆட்டுக்கிட்டு ஒரு மெசேஜ் போட்டு பாருங்க சொன்னேன்.
வேறையா வா. இவன்
கொண்டாங்க உங்க செல்ல கொடுங்கத்தா.
இவ்வளவு நேரத்துக்கு யாரும் மெசேஜ் போடாம இருக்காங்க. அந்த தெரியுமா இல்லை உனக்கு?
அததான் பாப்போம் வருதா என்ன.
ஆ
ஒரு நோட்டு மாதிரி ஒரு பேப்பர் கொண்டு வந்தியா?
ம்
அது என்ன பேப்பர்ப்பா?
ஏன் இன்னைக்கு லேட் உங்களுக்கு?
ஆ
ஏன் இன்னைக்கு லேட் உங்களுக்கு பஸ்ஸு?
சரியா? ஆ
இதுல
மாமா எனக்கு தான் மெசேஜ் காட்ட மாட்டுக்கு, உங்களுக்கு காட்டுது.
எதுல இருக்கு புண்ணா?
உங்களுக்கு காட்டுதான் செய்யுது. இங்க வந்து மெசேஜ் வந்து என்னாச்சுன்னு தெரியல.
எது அழுத்தமா? துணிஞ்சியா
நான் உங்களுக்கு மெசேஜ் வந்து காட்டுறேன்.
எதுல இருந்த? சொல்லுமா, ஸ்கூல்லையா?
நேற்று இல்லையா? என்ன
ஏய், எனக்கும் இப்ப எனக்கு
உங்க அம்மாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இப்ப எனக்கும் எனக்கும் என்னன்னு கேட்கணும்.
மாமாங்க நவல்றா.
சரி உட்கார்.
பேசுபவர்கள் கண்ணியமான முறையில் பேசுங்கள்.
பாருப்பா,
ஞாபகம் ஞாபகம் இருக்கட்டும், நீங்கள் பதிவிடுவது ஒரு பெண். உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தால் அவர் ஊருக்கு சென்று அவர் கணவன் முன்னாடி பேசி பார்ப்போம்.
இப்ப சதை விட்டுக்கு பாருங்க. சதை நோ போட்டோம்ப்பா.
சட்டை இல்லாமல் வீடியோ வரக்கூடாது.
ஹாய் அக்கா, இறால் பொரியல் வீடியோ போடுங்க.
பப்பா
கண்டிப்பா போடுவோம்.
போகணும் இல்லையா?
உங்க செல்லுக்கு தான் வந்துகிட்டு தானே இருக்கு இருபத்தி நாலு.
நீ நீ
இல்ல உங்க வீட்டுல வருது மெசேஜ், என் வீட்டுல வரமாட்டுக்கு.
ஹலோ, என்னடா சொல்லிட்டியா?
மாமா உனக்கு பண்றது தெரிஞ்சு வேணுக்குன்னு அட்டன் பண்ணிட்டு அப்படியே வெளியே போறீங்க பத்தியலா? இதான் எனக்கு கோவமா வரும் உங்களோட. என்ன ஆச்சுன்னு தெரியல, நம்மளுக்கு மெசேஜ் காட்டவே மாட்டேங்குது. எங்க மாமா செல் வரையும் நான் அவங்க வீட்டுல இருந்து உங்களுக்கு வந்து அடே இவன் அந்த சோல்டர் தாம்மா வலிக்குது.
லா, லா, லா. எங்கள் வீட்டு எல்லாம் கார்த்திகை லாலலா லாலலா.
ஆ
லைவ் கொஞ்சம் எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோ நேரம்?
இந்த இதில் வா லைவ்.
அரை மணி நேரம் ஆச்சு.
இதில் லைவ் அதை கட் பண்ணு.
சரி,
எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வா. அதில் கமெண்ட் வர மாட்டேங்குது சொல்லு. டேய், இப்போ நீ என்கிட்ட என்கிட்ட நீ அடி வாங்க போகிற.
கறந்து போயிட்டு கறந்து போயிட்டு எப்பா
சொல்லு சுமி.
நம்மளுக்கு சிக்னல் ப்ராப்ளம்னு சொல்றாங்க.
கூட
இதில் ஒய்ஃபையே ஆன் பண்ணலை.
உட்காந்துருக்கணும்.
இந்த செல்லில் வாயா.
சரி, கொஞ்சம் என்ன பிரச்சனைன்னு தெரியல, மெசேஜ் எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. நான் வந்து லைவ் மறுபடியும் வரேன். இந்த லைவை கட் பண்ணிட்டு உங்களுக்கு உடனே வந்து லைவ் வரேன். லைவ் வந்து கண்டினியூ பண்ணலாம்.
கட் பண்ணு.
கட் பண்ணுங்க.
ஓகே கொடுக்கவா?
அப்பா.